நான் மட்டும் சரியான நேரத்துக்கு வரலன்னா உங்க கதி என்ன இருக்கும் யோசிச்சு பாரு. உன்ன மாதிரி வயசு பொண்ணுங்களா இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் தன்னன் தனியா வரலாமா?
எத்தனையோ தடவை இந்த பக்கமா வந்திருக்கேன் போயிருக்கேன், ஒரு நாள் கூட இப்படி நடந்ததே இல்ல. அந்த விஸ்வநாதையா போனதுக்கு அப்புறம் இந்த எஸ்டேட்டே சரியில்லை.
விஸ்வநாத் ஐயாவா? அவங்க யாரு?
இந்த எஸ்டேட் பூரா அவரோட தான். அந்த சண்டாளி சரச ஆளுங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த எஸ்டேட்டே நாசமாக்கிட்டானுங்க. ஆமா, நீ யாரு?
நானா? வேலைக்காரன். இந்த எஸ்டேட்ல வேலை தேடி வந்திருக்கு.
இந்த எஸ்டேட்லயா? நீ உருப்பிட்ட மாதிரி தான்.
ஏன்
ஒழுங்கா சம்பளமே கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கொடுத்துட்டாலும் ஒண்ணுக்கு ரெண்டா கையெழுத்து மட்டும் வாங்கிப்பானுங்க. ஒரே சுரண்டல் தான்.
இதுல யாரும் தட்டி கேட்கறதே இல்லையா?
கேட்டாலும் அடி உததான். பெரியவர் போய் சேர்ந்துட்டாரு, சின்னவர் என்னமோ அமெரிக்காவில இருக்கிறாராம். அப்படியே வந்தாலும் என்ன கிழிச்சிடவா போறாரு.
இதெல்லாம் உனக்கு விவரமா எப்படி தெரியும்?
எங்க அண்ணன் இந்த எஸ்டேட்ல தான் வேலை செய்யுது. அப்பப்ப ஏதாவது சொல்லும்.
ஆமா, நீ என்ன செய்யற?
உங்க பக்கத்துல நின்னு பேசிட்டு இருக்க.
அழகாவும் பேசுற, அழகாவும் இல்ல. நான் இனிமே இங்கதான் வேலை செய்ய போறேன், உன்னை மறுபடியும் பாக்குறேன்னு சொன்னேன். என்னங்க, எஸ்டேட்டுக்கு போற சரியான வழி தானே?
ஆமா.
வெள்ளிக்கிழமை நாள் அதுவுமா வந்திருக்கிற, எப்படியா பாப்போம்.
எந்த வீடு?
இந்த வீடு தான்.
அதானா?
ஆமா ஆமா. ஒரு பிடிச்சிருக்குது.
நான் வரலையா?
வரியேன், இப்பதானே வந்திருக்கிற.
வணக்கம். நீங்களா? நீங்க எப்படிங்க?
பக்கத்து வீடுதான்.
பக்கத்து வீடு தானா? வசதியா போச்சுங்க.
எதுக்கு?
எல்லாத்துக்கும். இல்ல இல்ல இல்ல, அது வந்து நீங்க தெரிஞ்ச ஆளாச்சே, நான் புது ஆளு, ஏதாவது வேணும்னு சொன்னா உங்ககிட்ட அப்பப்போ தெரிஞ்சு.
அதானே. ஆமா, வந்த உடனே உனக்கு வேலை கிடைச்சிருச்சு, அது எப்படி?
நம்ம முகராசி அப்படி.
உன் அதிர்ஷ்டம், வந்த உடனே உனக்கு வேலையும் கிடைச்சிருச்சு, வீடும் கிடைச்சிருச்சு.
போக போக பாருங்க எல்லாம் சொந்தமாயிடும்.
எது?
ஒண்ணும் இல்லை, அது வந்து அது
யோ, வந்த உடனே ஆரம்பிச்சுட்டு அவன் வேலைய. பார், கஷ்டப்பட்டு எப்படியோ நான் திறந்தது திறந்துட்டேன். இந்த சாவி உள்ள படுத்து உருளு போ.
உருள்றதா?
ஐயே, என்ன இது வெறும் தரையா இருக்கு, படுக்கிறதுக்கு பாய் தலைவணி கூட இல்ல. ரொம்ப குளிருமே, என்ன பண்ணுவ?
ஐயோ, நீங்க சொன்ன பிறகு இன்னும் குளிருதே.
சரி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் என் வீட்ல இருந்து கொண்டு வந்து தரேன். ஆமா, சாப்பாடு எது?
ஞாக்கவே வந்துடுறேன்.
பெரிய ஆளுதான்.
அத்தா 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 கொடுங்க, நான் கொண்டு வரேன்.
வேணாமா, உங்க அப்பன் பார்த்தா வீண் தகராறு வந்துரும்.
ஏன் அத்தை இந்த வேகாத வேலை நீங்க கஷ்டப்படுறீங்க? சின்ராசு மாமா கிட்ட சொன்னா வாங்கிட்டு வர மாட்டாரா?
ஐயோ, அவனை வெளியே அனுப்புறதுக்கே பயமா இருக்குமா. நேத்து கூட ஒரு நாயை பார்த்துட்டு பயந்து ஓடி வந்தா. நானும் என்னென்னமோ பண்ணி அவனை திருத்தணும்னு பாக்குறேன், ஒன்னும் சரிப்பட்டு வர மாட்டேங்குது.
அத்தை, சின்ராசு மாமாவை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அது ஏன் பொறுப்பு. நீங்க பாருங்க, நான் இதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
எங்க எங்க கூட்டிட்டு போற?
வாங்க. பூசரையா,
வாங்கம்மா வாங்க.
பூசரையா, தாய் ரெடியா?
தாய்தா
ஐயோ, எல்லாம் மறந்து தொலைச்சிட்டியா? தாய்த்தியா?
ரெடி.
தாய் தடுங்க.
40 நாள் மந்திரம் சொல்லி அம்மனுக்கு பூஜை செஞ்சு விசேஷமா தயாரிச்ச தாயத்து இந்தாங்க.
இந்தாங்க, போங்க. ஆ கும்பிடுங்க. ஐயோ, இது நான் செய்ய வேண்டிய வேலைங்க. முதல்ல இதை தொட்டு கும்பிடுங்க.
எதுக்கு?
இத கட்டிக்கிட்டா உங்களுக்கு யானை பலம் வரும், மனசுல தைரியம் வரும். யாரு வந்தாலும் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது.
காங்கேன்னு கூடவா?
ஆமா.
சுப்பிரமணி பக்கத்து வீட்டு நாய்.
அது யாரு? ஐயோ,
கட்டு. முதல்ல அந்த சுப்பிரமணியை அடிக்கணும்.
இப்ப எப்படி இருக்கு?
ஒரு மாதிரிதான் இருக்கு. யாரையாவது அடிக்கலாம் போது இருக்கு. ஏ கஞ்சாமே, வாடா இங்க.
என்ன டேய்ங்கிறான்? என்னடா வாடா வாடான்னு கூப்பிடுற?
டாவா.
என்னங்க சின்ராசு?
போடா போடா, போயிட்டா. வேலை செய்து.
இதெல்லாம் என்ன, இன்னும் உங்களுக்கு நிறைய
பெரிய ஆளியா நீ? நானும் கூட என்னமோ நினைச்சேன், ஆனா தூள் கிளப்பிட்டிய. ஆமா, செங்கமலை என்னமோ ஒண்ணு தேடிட்டு இருந்தது.
எங்க எங்க?
அந்த பீடி கூட சொல்றேன், அத பார், அங்க வந்துட்டு இருக்குது.
அந்த செங்கல் எடுத்து கொடு.
இந்த விஷயத்துல நான் ஏதாவது உதவணுமா?
நீ போயா. என்னமோ என்ன தேடிட்டு இருந்தியாமே?
ஆமாய்யா, நல்ல வேளை நீ மட்டும் சரியான நேரத்துல வந்து காப்பாத்தலன்னா எங்க அண்ணனை அடிச்சே கொன்னுருப்பாங்க. ரொம்ப நன்றியா.
நன்றியா? என்ன அடிச்சே கொண்டுட்டு இருப்பாங்க. ஏப்பா என்ன அடி அடிச்சாங்க?
ஐயோ, என்னாச்சு?
ஆமா, அவங்க 10-12 பேரு தான் ஒரே ஆளு அடிச்சு தூள் பண்ணிட்டாங்க பாத்தியா?
வலிக்குதா?
ஆமா. ஆ ஆ செங்கமலா உட்காரு கண்ணு. ஆமாக்கு.
இங்க பாரியா, என்னமோ இப்ப தப்பிச்சுக்கிட்ட. இனிமே ஜாக்கிரதையா இரு. வம்புக்கு போன அடிச்சே கொன்னுடுவானுங்க.
என் மேல உனக்கு எவ்வளோ அக்கறை?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, தனியா இருக்கேன்னு தான்.
அது சரி, உன் அண்ணனை ஏன் அடிச்சாங்க?
எங்க அண்ணன் இந்த எஸ்டேட் தொழிற்சங்க தலைவர், தொழிலாளிங்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும்னு கேட்டிருக்காரு. அதுக்கு போட்டு அடிச்சுட்டானுங்க.
கவலைப்படாத, நான் வந்துட்டேன்ல. உங்க குறையில சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன்.
பெரிய முதலாளி நினப்பு.
முதலாளிதான் அப்படின்னு வச்சுக்கோ.
அது சரி, அப்படின்னா எங்க குறையெல்லாம் தீர்த்து வைப்பியா?
உங்க குறை என்னன்னு சொல்லுங்க, சும்மா டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுத்துடுற.
செய்வேல்ல?
நாம சொல்றதான் செய்யறோம், செய்யறதான் சொல்றோம்.
அண்ணே, முனுசாமி அண்ணே, கந்தசாமி அண்ணே, ஆறுமுக அண்ணே, அக்கா எல்லாரும் வாங்க வாங்க சீக்கிரம்.
என்ன சங்கமலா?
இங்க பாருங்க, உங்க குறையெல்லாம் ஒண்ணு விடாம இவர்கிட்ட சொல்லுங்க, அவர் தீர்த்து வைப்பாரு.
யாரு இவரா?
யோ, உங்க குறை என்ன சொல்லுங்கய்யா.
உங்க அண்ணன் கிட்ட சொல்லியே ஒண்ணும் நடக்கல, இவர் என்ன செய்ய போறாரு?
இதுக்குதான் ஐயா உங்களுக்கு உதவி செய்ய யாருமே வரமாட்டேங்கிறாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் சொல்றதுதான் செய்வாரு, செய்யறதுதான் சொல்லுவார். இது எப்படி இருக்கு?
எப்பா சொல்லுங்க உங்க குறைகளை.
யாருங்க வீட்டுல? யாரும் இல்லையா?
யார் வேணுங்க?
இப்பதான் நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
யார் சொன்னாங்க?
யாராவது சொல்லணுமா என்ன? எப்ப தொழிலாளங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் ஒரே நாள்ல செஞ்சு கொடுத்தீங்களோ அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன்.
அதான் நான் அப்பவே சொன்னேன்ல, என் மகராசி அப்படின்னு.
ஆமா, தொழிலாளங்களுக்கு தேவையான வசதியெல்லாம் பண்ணி கொடுத்தீங்களே, எனக்கு ஒண்ணுமே இல்லையா?
உனக்கு இல்லாமலா? ஆனா நான் கொடுக்க போறது நீ ஏத்துக்குவியா இல்லையான்னு.
நீங்க என்ன கொடுத்தாலும் நான் ஏத்துக்குவேன்.
நான் என்னையே கொடுக்கலான்னு இருக்கேன். என்ன ராஜமுதன், வேலையில ஒழுங்கா பண்றீங்களா?
நடக்குது சில்ராஜ். நீ ஏன் சும்மா படுத்திருக்க? கால் மேல கால் போட்டு படுத்துக்க.
ஆ, மறந்துட்டேன்.
என்ன மாமா இங்க இருக்கீங்க?
ஆ, விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன்.
படுத்துக்கிட்டா?
அவங்க விவசாயம் பண்றாங்க, நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஐயோ மாமா, மாமா, நாளைக்கு அந்த காங்கி அவங்க சொந்தக்காரங்களோட வந்து என்ன பொண்ணு கேட்க வரான்.
அப்படியா?
பெரியவங்களெல்லாம் வச்சு பேசி வெத்தலை பாக்க மாத்திட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மீறவே முடியாது. ஊர் வழக்கம் அப்படி.
அப்படியா?
நீங்களும் முறை மாப்பிள.
அப்படியா?
உங்களுக்கும் உரிமை இருக்கு இல்லையா? அம்மாவை கூட்டிட்டு வாங்க.
ஐயோ, எங்க அம்மா தான் உங்க அப்பா கிட்ட பேசவே மாட்டாங்களே.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எப்படியாவது கால கையில விழுந்து அம்மாவை கூட்டிட்டு வரணும்.
அப்படியா?
அப்படித்தான்.
அம்மா,
ஏன் கால விழுந்து என்னடா பிரயோஜனம்? லட்சுமி நம்ம வீட்டுல விளக்கேத்தி வைக்கணுங்கிற ஆசை எனக்கு மட்டும் இல்லையா? அங்க போனா உன் மாமன் வான்னு கூட சொல்ல மாட்டான்.
ஐயா, லட்சுமியே சொன்னாமா, நீ உன் அம்மாவை கூட்டிட்டு வா, 4 பேருக்கு மத்தியில நான் சின்ன ராஜுவைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றேன், அப்ப யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு அடிச்சு சொன்னாமா. அவளே அப்படி சொல்லும் போது நாம ஏன் கவலை பண்ணோம்?
என் மருமக அப்படியா சொன்னா?
ஆமாமா அண்ணா.
அப்படின்னா ஒரு கை பாத்துருவோம்.